அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து 90s kids மலரும் நினைவுகள்னு சொல்லி இதை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ நான் இதில் என்ன சொல்ல போகிறேன்னா, நாங்கள் 90s கிட்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதில் வந்து ரொம்ப நானே பாதிக்கப்பட்டேன், அதை தான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா, இப்போ நான் எப்படி சோசியல் மீடியாவிலேருந்து போஸ்ட் பண்ணுறேனோ எடுக்கிறேனோ அது மாதிரி அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு இன்ஸ்டா அது இதுன்னு நம்ம யூடியூப் எல்லாத்துலேயுமே போடுறோம். அன்னைக்கு நாங்கள் 90s kids school படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் குரூப் ஃபோட்டோ எடுப்பாங்க இயர்லி ஒன்ஸ். அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான் வரும். அன்னைக்குள்ள விலைவாசிக்கு அந்த 5 ரூபா ஃபோட்டோ கூட வாங்க முடியாது. அது நானே வாங்கினது கிடையாது, என்கிட்ட எதுவுமே இல்லை. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணாங்க. அது எனக்கு இன்னைக்கு நினைவு வந்தது. ஸோ அதனால தான் இந்த மெசேஜை போட்டேன். நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து கட்டாயம் அந்த ஃபோட்டோ வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் வாங்காமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மெசேஜை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். அதற்காக தான் அந்த பதிவை நான் போட்டது. கட்டாயம் நான் 90s kids மலர் நினைவுகள் வந்து உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு நல்ல தகவலோடு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு 90s kids மலர் நினைவுகளை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.